ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஇடி மேக்ஸில் கேட்ட கணக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் A என்பவர் முப்பது சதவீத மதிப்பெண்கள் பெறுகிறார், ஆனால் பதினைந்து மதிப்பெண்கள் குறைவினால் தோல்வி உறுகிறார். B என்பவர் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்று அவர்கள் தேர்ச்சி பெற வேண்டிய மதிப்பெண்ணை விட முப்பத்தைந்து மதிப்பெண்கள் அதிகமாக பெற்றாரெனில் அவர்களின் தேர்ச்சி விழுக்காடு என்ன? A என்பவர் முப்பது சதவீதம் பெறாரு, ஆனால் ஃபெயில் ஆகிறாரு. B என்பவர் நாற்பது சதவீதம் பெறாரு, ஆனால் தேர்ச்சியை விட என்ன செஞ்சிருக்காரு, மதிப்பெண்ணை அதிகமாக வச்சிருக்காரு. அப்போ நம்மளுக்கான அந்த கேள்வியிலேருந்து பார்க்குறப்ப அந்த கேள்விக்கான விடையை நம்ம ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட் பண்ணலாம். முப்பது பர்சன்டேஜ்லேருந்து நாற்பது பர்சன்டேஜுக்கு இடையில தான் அந்த கேள்விக்கான விடை ஒளிஞ்சிருக்கும். அப்போ இதிலேருந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இதுக்கான விடையாக இருக்காது, இந்த நாற்பது பர்சன்டேஜ் இதுக்கான விடையாக இருக்காது. காரணம் என்ன, இது கேள்விக்கான விடை முப்பது பர்சன்டேஜுக்கும் நாற்பது பர்சன்டேஜுக்கு இடையில தான் இருக்கும். அப்போ இதுக்கான விடைங்கிறது ஒன்று முப்பத்தஞ்சு பர்சன்டேஜாக இருக்கும், இல்லைனா முப்பத்தி மூணு பர்சன்டேஜாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த இங்கி பிங்கி பாங்கி மாதிரி இந்த கணக்கோட விடைகளை நாலு விடைகள்லேருந்து ரெண்டு விடைகள் தோராயமான விடைகளை நம்ம கொண்டு வரலாம். அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, நிகழ்தகவில் சமவாய்ப்பு சோதனைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இது இது வாய்ப்பாக இருக்கலாம், இல்லைனா இது வாய்ப்பாக இருக்கலாம். சரி, இப்போ கணக்க போவோம். முத மொத்த மதிப்பெண்கள் மொத்த மதிப்பெண்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். மொத்த மதிப்பெண்கள் இப்போ நம்ம சமச்சீர் கல்வியில் மொத்த மதிப்பெண்கள்ங்கிறது பத்தாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் ஐநூறு. அப்போ இதில் மொத்த மதிப்பெண்கள் என்னங்கிறது டீன்னு பேர் வச்சுக்கிறோம். அடுத்து தேர்ச்சி மதிப்பெண்கள். தேர்ச்சினா என்ன நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம்னா பாஸ்ன்னு சொல்லுவோம். தேர்ச்சி மதிப்பெண்களை நான் என்னென்னு வச்சுக்கிறேன்னா பி. மொத்த மதிப்பெண்கள் டி, தேர்ச்சி மதிப்பெண்கள் பின்னு வச்சுருக்கேன். அது லெட்டர். இப்போ ஒருத்தன் பாஸ் ஆகணும், ஏ என்பவர் பாஸ் ஆகிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அவர் எவ்வளோ எடுக்கிறாரு? டோட்டலில் முப்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் எடுக்கிறாரு. ஆனால் அவர் தேர்ச்சி பெறுவதற்கு எவ்வளோ குறைவாக இருக்குது? பதினைந்து மதிப்பெண்கள் குறைவாக இருக்குது. அப்போ பதினைந்து மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்திருந்தாருன்னா அவர் என்ன அடைஞ்சிருப்பார்? தேர்ச்சி அடைந்திருப்பார். கேள்வியில் குறைவுன்னு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன எடுக்கணும்? ப்ளஸ்ன்னு எடுக்கணும். ஏன்னா அவர் பாஸை தான் நம்ம கலக்கிற கணக்கிட போகிறோம். பாஸ் பண்ணுறதுக்கு முப்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் எடுத்தாலும் அவருக்கு குறைவுங்கிறது பதினைந்து மதிப்பெண் குறைவால் அவர் தோல்வி விடுறதுனால அப்போ பதினைந்து மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்திருந்தா அவர் என்ன ஆயிருப்பார்? பாஸ் ஆயிருப்பார். இது ஒரு ஈக்குவேஷன். ரெண்டாவது பிங்கிறவருக்கு இது யாரை குறிக்கும்? ஏ. இது யாரை குறிக்கும்? பியை பற்றி இப்போ பேச போகிறோம். பிங்கிறவர் பாஸ் ஆகியிருக்காரு. டோட்டலில் எத்தனை பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு? நாற்பது பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் பாஸ் ஆனாலும் எவ்வளோ மார்க் கூட எடுத்திருக்காருன்னா முப்பத்தைந்து மதிப்பெண்கள் கூட எடுத்திருக்காரு. அப்போ முப்பத்தைந்து மதிப்பெண்கள் கூட இருக்காருன்னா எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு. அப்போ அதை கழிச்சோம்னா அவருக்கு எவ்வளோ மார்க் கிடச்சிரும்? பாஸ் மார்க் கிடச்சிரும். அப்போ இங்கே குறைவுனா கூட்டணும், அதிகம்னா என்ன செய்யணும்? கழிக்கணும். சரி, இந்த முதல் ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஈக்குவலாக இருக்குது. அப்போ நான் ரைட் ஹேண்ட் சைடில் ஈக்குவல் படுத்துகிறேன். டி நாற்பது பை நாற்பது நாற்பது பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் முப்பத்தஞ்சு ஈக்குவல் டு டி முப்பது பர்சன்டேஜ் ப்ளஸ் பதினஞ்சு. நான் என்ன செய்கிறேன்னா இந்த டோட்டலில் இருக்க முப்பது பர்சன்டேஜ் இங்கே கொண்டு வரேன். இந்த ப்ளஸ் இங்கே வந்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். இந்த மைனஸ் முப்பத்தஞ்சு இங்கே போயிடும், அது என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். டோட்டல் நாற்பது பர்சன்டேஜ் மைனஸ் டோட்டல் முப்பது பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பதினஞ்சு ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு. டோட்டல் பொதுவாக இருக்கா? வெளியில் எடுத்துட்டேன். நாற்பது பர்சன்டேஜில் முப்பது பர்சன்டேஜ் போச்சுன்னா பாக்கி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? பத்து பர்சன்டேஜ். இந்த பதினஞ்சையும் முப்பத்தஞ்சையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா ஐம்பது இங்கே டி பத்து பர்சன்டேஜ் கிடைக்குமா? நான் அதை அப்படி பத்து பை நூறுன்னு எழுதலாமா? எனக்கு டோட்டல் என்னன்னு தெரியணும். இந்த நூறை இது கீழே என்ன இருக்குதா அர்த்தம்? ஒன்று குறுக்க பெருக்குங்க. இந்த பத்து பை நூறு அங்கே போயிடுச்சுன்னா நூறு பை பத்து. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். நம்மளுக்கு டோட்டல் தானே தேவை. அஞ்சு இன்ட்டு நூறு என்ன கிடைக்கும்னா ஐநூறு. அப்போ அதுலேருந்து அவனுக்கு டோட்டல் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கான்? ஐநூறு டோட்டல். டோட்டல் அவங்களுக்கு ஐநூறு. இப்போ ஐநூறு டோட்டல் வச்சுக்கிட்டு அவன் பாஸ் பண்ண போகிறான். பாஸ் ஃபஸ்ட் இதை எடுத்துக்கோமா. டி முப்பது பர்சன்டேஜ் ப்ளஸ் பதினஞ்சு. டோட்டல் நம்ம இப்போ என்ன கண்டுபிடிச்சோம்? ஐநூறு. முப்பது பர்சன்டேஜுங்கிறப்ப முப்பது பை நூறு ப்ளஸ் பதினஞ்சு. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சு முப்பது எவ்வளோன்னா நூற்றம்பது ப்ளஸ் பதினஞ்சு. அப்போ பாஸ் மார்க் எவ்வளோ? நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஐநூறு இருந்துச்சுன்னா அஞ்சு பாடம் இருக்கிறதா அர்த்தம். நம்ம சமச்சீர் கல்வியை பொறுத்த வரைக்கும் ஐநூறு டோட்டல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எத்தனை பாடம் இருக்கிறதா அர்த்தம்? அஞ்சு பாடம் இருக்கிறதா அர்த்தம். அப்போ அஞ்சு பாடம் இருந்தால் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சமச்சீர் கல்வியில் நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் தான் பாஸ் மார்க்கு. நம்மளுக்கு பாஸ் மார்க்குங்கிறது எத்தனை பர்சன்டேஜை குறிக்கும்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜை குறிக்கும். நூற்றி எழுபத்தஞ்சுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் அது எத்தனை பர்சன்டேஜை குறிக்கும்? முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் குறிக்கும். நூற்றி எழுபத்தஞ்சை விட இங்கே நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது என்னவா இருக்குது? குறைவாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக நம்மளோட விடை முப்பத்தஞ்சை விட குறைவாக தான் இருக்கும். அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு கிடைக்கும். அப்போ இதுலேருந்தே நம்ம தோராயமாக அதோட விடையை நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? முப்பத்தி மூணுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் கணக்குப்படி போட்டோம்னா மொத்தம் மொத்தம் எத்தனை பாடம் இருக்குது? ஐநூறு மார்க் டோட்டல் ஐநூறு. அதில் அவன் எவ்வளோ எடுத்திருக்கான்? நூற்றி அறுபத்தஞ்சு. அதை பாஸாக கனெக்ட் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரடால் பெருக்கணும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, பாக்கி ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ எத்தனை பர்சன்டேஜுங்கிறது தேர்ச்சி விழுக்காடு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். இதை நம்ம கணக்காக முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சோம். நம்மளுக்கான தேர்வு நேரம் குறைவுங்கிறதுனால டோட்டல் ஐநூறுக்கு இப்போ எவ்வளோ எடுத்து பாஸ் பண்ணியிருக்கான்? நூற்றி அறுபத்தஞ்சு எடுத்தாலே பாஸு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு மார்க் ஒவ்வொரு பாடத்துலையும் வச்சா டோட்டல் எவ்வளோ வரும்? நூற்றி எழுபத்தஞ்சு. அப்போ கண்டிப்பாக நூற்றி எழுபத்தஞ்சை விட நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது குறைவாக இருக்கிறதுனால முப்பத்தஞ்சு பர்சன்டேஜை விட நம்மளுக்கான விடை என்னவாக இருக்கும்? குறைவாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நாலு விடைகளில் ரெண்டு விடையை ஒதுக்கியிருக்கோம். ரெண்டு விடைகள்லேருந்து முப்பத்தஞ்சு குறைவாக இருக்க ஒரே ஒரு விடை என்னென்னா முப்பத்தி மூணு. அப்போ இதுக்கான விடை தேர்ச்சி விழுக்காடுங்கிறது என்ன கிடைக்குதுன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் இதுக்கான தேர்ச்சி விழுக்காடு.
Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.